வணக்கம் நண்பர்களே. கரூர் துயரம் அது முடிந்து 2.5 மாதங்கள் கழித்து இப்போ அந்த சிபிஐ விசாரணை எல்லாம் முடிவுக்கு வருகிற இந்த சூழலில் வந்து மீண்டும் இந்த சிபிஐ விசாரணையை வந்து ரத்து பண்ணணும், மீண்டும் வந்து தனிநபர் கமிஷன் விசாரிக்கணும், அதே போல் அந்த சிறப்பு புலனாய்வு குழு SIT அந்த விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மீண்டும் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்திருக்கு. அந்த வழக்கினுடைய முடிவு என்ன ஆகும், வழக்கு மீண்டும் தமிழக அரசின் வசம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிற ஒரு கேள்வியாக இருக்குது. காரணம் வந்து தமிழ்நாடு அரசு வசம் இந்த விசாரணை இந்த அதிகாரம் இருந்தப்போ அவங்க விஜயுடைய அந்த வாகனம் இருந்ததில்ல, அந்த யம வாகனம், அந்த வாகனத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் அந்த ஃபுட்டேஜ் வந்து முழுசாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதை கொடுத்தா விஜய் வந்து மொத்தமாக காலி ஆகிடுவான். அதே போல் அவர்களுடைய அசிங்கங்கள் அவ்வளவும் வந்து அம்பலத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஃபுட்டேஜஸ் மொத்தத்தையும் எடுத்துன்னு ஓடி போயிட்டான் இந்த ஆதவ் அர்ஜுன். அதே போல் அவன் இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து இன்னொரு ஆள் ஒருத்தன் வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்துக்கிறான், அவனும் வந்து தலைமறைவாயிட்டான் இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்துட்டு. தமிழ்நாடு அரசு கையில் இருந்தது சிபிஐக்கு போன உடனே தான் வந்து இவங்கெல்லாம் வெளியில் வந்தாங்க. அது வரைக்கும் 10 நாட்களுக்கு மேலே தலைமறைவாக இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசோ தமிழ்நாடு போலீஸோ வந்து அவங்கள தேடுறதுக்கோ அல்லது தேடி பிடிச்சு அதை பிடுங்கிறதுக்கோ வந்து எந்த முயற்சியும் எடுக்கலை அப்படிங்கிறது உண்மைதான். பட் இத்தனை நாள் கழித்து இப்போ மீண்டும் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டாம் நாங்களே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இது திரும்ப வந்து இவர்கள் கைக்கு வருமா அப்படின்னு தெரியல. காரணம் வந்து சிபிஐ விசாரணை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வை செய்கிற அஜய் ரஸ்தோகி அவரும் கரூருக்கு வந்துட்டார். அங்கே வந்து விசாரணை வந்து இன்னும் இறுதிக்கட்ட விசாரணை போயிட்டுருக்கு. இதில் வந்து விஜய் சொன்ன அத்தனை குற்றச்சாட்டுகளும் பொய் அப்படிங்கிறது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. விஜய் தரப்பு தொடர்ச்சியாக தமிழக அரசு மீதும் தமிழ்நாடு அரசின் போலீஸ் துறை மீதும் வந்து பழி சுமத்துறாங்க. அவர்கள் பாதுகாப்பு சரியாக கொடுக்கல, அங்கே வந்து சதி நடந்துருச்சு, இந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் வாய் மூலமாக அந்த குற்றச்சாட்டு எடுத்து எடுப்பு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அவங்க வந்து உளறி விட்டாங்க. ஆனால் எதற்குமே வந்து ஆதாரங்கள் இல்லை, ஏதோ மர்மமாக பொடி தூவிட்டாங்கன்னாங்க. சரி எங்கடா அத்தாட்சி எங்கடான்னா இல்லைன்ட்டான். அப்புறம் வந்து யாரோ கீறிட்டாங்க, கத்தியில் குத்திட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அங்கே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து அந்த மாதிரி எந்த தடயமுமே இல்லை. அதனால் வந்து இந்த விஜய் தரப்பு சொன்ன அத்தனையும் பொய் அப்படிங்கிறது அம்பலம் ஆயிடுச்சு. அங்கே சிபிஐ வந்து ஆல்மோஸ்ட் வந்து குற்றவாளி யார், யார் மேலே எஃப்ஐஆர் இருக்கோ அவங்களெல்லாம் வந்து தூக்கி உள்ளே உட்கார வைக்கிற அளவுக்கான நிலை வந்துருச்சு. இன்னும் அதில் அந்த விஜயனுடைய பெயர் மட்டும்தான் சேர்க்கப்படலை. எஃப்ஐஆரில் நியாயமாக முதல் குற்றவாளியாக விஜய் பேரை சேர்த்துருக்கணும், காவல்துறையை சேர்க்காம விட்டுட்டாங்க. இப்போ வந்து சிபிஐ விசாரணை முடிவில் அது அங்கே தெரிகிற அந்த உண்மையின் அடிப்படையில் அதை செய்வாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதில் வந்து இவ்வளோ பெரிய விசாரணை, இவ்வளவு காலம் தாமதம், இதெல்லாம் வந்து தேவையற்றது. எடுத்த எடுப்புலேயே எல்லாரும் இந்த ஊர் உலகமே பார்த்துக்கிட்டு இருந்தது. யார் இந்த கூட்டத்தை கூட்டினாங்க, யாரால் இவ்வளோ லேட் ஆச்சு, ஏன் இவ்வளோ பெரிய நெரிசல் ஏற்பட்டுச்சு, மக்கள் வந்து எப்படி மிதிப்பட்டு நசுங்கி வந்து செத்தாங்க, இது எல்லாம் வந்து சேனல்கள் அத்தனையும் லைவாக காமிச்சாங்க. எதுவுமே வந்து மறைவாக அல்லது நான்கு சோற்றுக்கு நடு உள்ளே நடந்ததாக எதுவுமே இல்லை. எல்லாமே வெட்ட வெளியில் நடந்தது. எல்லாவற்றையுமே வந்து பல பல ஆயிரக்கணக்கான கேமராக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கு. அதுவும் மக்கள் வந்து செல்ஃபோனில் அவ்வளோ விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து வெளியில் வந்துருச்சு, இது எப்படி இந்த சம்பவம் நடந்ததுன்ட்டு. ஸோ இப்போ வந்து அவங்க திரும்ப வந்து இந்த மறு விசாரணை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இதில் வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறையை சேர்ந்த யாரும் வந்து இந்த விசாரணையில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டுச்சு இல்லையா சுப்ரீம் கோர்ட்டு. அந்த அபத்தம் அதை வந்து மறுபரிசீலனை செய்யலாம், அல்லது அதற்கு அதை அந்த இதை தூக்கிட்டு வந்து தமிழ்நாடு அரசை சேர்ந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளே வந்து விசாரணையில் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இன்னும் சில தினங்களில் வந்து அது அந்த முடிவு தெரிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் குற்றவாளி யாரு, இந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியவன் யாரு அப்படின்னு பார்த்தா அது வந்து விஜய் தான் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அது எந்த விசாரணை கமிஷன் விசாரிச்சாலும் வந்து இறுதி முடிவு வந்து விஜய் தலையில தான் வந்து உட்கார்றது. நீ தான் குற்றவாளி, அக்யூஸ் நீ தான்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கரூர் சம்பவம் முடிஞ்சு இவ்வளோ பேர் செத்து விசாரணையும் முடிஞ்சு போச்சு, யார் குற்றவாளின்ற அந்த விஷயமும் வந்து வெளியே வரப்போகுது. அடுத்து கரூரை விட ஒரு மோசமான ஒரு நிகழ்வை, துயர நிகழ்வை அரங்கேற்றுவதற்கான வேலைகளில் விஜய் இறங்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும். நம்ம இதுக்கு முன்னே வீடியோ ஒன்று போட்ட பழைய வீடியோ தான். பட் என்ன நடக்கும், என்னென்னலாம் இவனால் வந்து விபரீதம் நடக்க போகுது அப்படிங்கிறத நான் ஒரு 10 மணி நேரம் முன்னாடி சொல்லியிருந்தேன். 10 மணி நேரம் கழிச்சு எல்லாம் அப்படியே நம்ம சொன்னது எல்லாம் அப்படியே வந்து நடந்தது. இப்போ அவன் பாண்டிச்சேரியில் வந்து பிரச்சாரம் பண்ணணும், அங்கே ரோடு ஷோ நடத்தணும், பொதுக்கூட்டம் நடத்தணும்னு போய் அங்கே அனுமதி கேட்குறான். அங்கே இருக்கிற முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசுகிறாரு. ரங்கசாமி வந்து கிட்டத்தட்ட விஜயோட ரசிகர் மாதிரி தான் அவருடைய பேச்செல்லாம் இருக்கும், அவர் நடவடிக்கைகள்லாம் அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து உடனடியாக நமக்கு அனுமதி கிடைச்சிடான், இப்போ ரங்கசாமி பாருங்கன்னு அனுப்பி வச்சிருப்பான் போல இருக்கு.
இந்த புஸ்ஸி போய் பார்த்தாரு. பார்த்து பேசி முடிச்சுட்டு வெளியே வந்த கையோட அந்த மாநிலத்தினுடைய டிஜிபி சொன்னார், உனக்கு ரோடு ஷோ நடத்தலாம் அனுமதி கிடையாது, பொதுக்கூட்டம் வேணால் நடத்திய டிசம்பர் 5ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிலும் வந்து 3 இடங்களை குறிப்பிட்டு இந்த இடங்கள்ல தான் நீ வந்து நடத்தணும், தேவையில்லாமல் வந்து இந்த இது சின்ன ஊர், இங்கே தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணாதீங்க, நீ சாலை வளம் நடத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து இருக்கிறவனை சாவடிச்சுட்டு போயிடாத, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னொன்று, இந்த பயலுக்கு பூரா பயலும் வந்து அறிவு கெட்ட தற்கூரி பயலுங்க, இவங்க கிட்டது பொது சொத்துக்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், அதனால் அந்த ரோட் ஷோங்கிற பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ 5ஆம் தேதி புதுச்சேரியில் இவங்க பொதுக்கூட்டம் நடத்த போகிறாங்க. கரூருக்கு பிறகு பொதுவெளி வெட்ட வெளியில் ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னா அது புதுச்சேரி தான். நிச்சயமாக அதுவும் லைவாக போடுவாங்க. உங்கள் விஜய், உயிர் விஜய், மயிர் விஜய்ன்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு இந்த தொலைக்காட்சி சேனல்கள் வந்து லைவ் கவரேஜ் கொடுக்க தான் போகிறாங்க. அதனால் அதுக்காக இவரெல்லாம் நடந்ததேங்கிறதுக்காக வந்து இவனுங்கெல்லாம் திருந்திட மாட்டாங்க, நிப்பாட்டிட மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு டிஆர்பி வேணும், இதை போட்டால் நிறைய பேர் பார்க்குறாங்க, வியூவர்ஷிப் எங்களுக்கு அதிகமாகுது அப்படின்னு அவங்க ஓப்பனாக சொல்கிறாங்க. அதைத்தான் அந்த ஒரு நட்ட கொக்கம் ஒருத்தன் இருக்கான அந்த கட்சியில் அவனும் சொல்கிறான், எங்களுக்கு இந்த குறிப்பிட்ட சேனல் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து லைவ் போடுது, அந்த ஒரு சேனல் தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுது, அந்த சேனலையே முடக்கிட்டாங்க, அரசு கேபிள் வராமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஓப்பனாக ஒரு சேனல்லே போட்டு கொடுத்துட்டான். நம்மெல்லாம் சேனல் பேரை கூட சொல்ல, பொதுவாக தான் வந்து செய்தி சேனல்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இது வந்து ஊடக தர்மமே இல்லையே அப்படின்னெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பக்கி வந்து ஓப்பனாகவே வந்து இந்த சேனல் தான், குறிப்பிட்ட சேனலு எங்களுக்கு தான் சப்போர்ட்டு, காரணம் வந்து எங்களுடைய கூட்டத்தை ஒளிபரப்புனா அவங்களுக்கு அதிக வியூஸ் வருது, அதனால் எங்களுக்கு முழு சாதகமாக செயல்படுறாங்க அப்படின்னே வேற சொல்லிட்டான். ஸோ இவர்கள் நிறுத்த மாட்டாங்க. நீங்கள் டிசம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் தேதி காலையிலிருந்தே விஜய் வந்து பல்லு விளக்கிட்டான், பாத்ரூம் போயிட்டான், இப்போ கதவு திறக்க போகுது, கதவை விட்டு கார் வெளியே வரப்போகுது, கண்ணாடியை வந்து ஏற்றி விட்டுட்டு ரெண்டு பக்கத்தையும் மூடிக்கிட்டு தான் போனான். இப்படியெல்லாம் வந்து அவங்க லைவ் போடுவாங்க. பாண்டிச்சேரியில் போயிட்டு இதே அணுகுமுறையோடு போய் அவன் நின்னான்னா கரூரில் என்னென்ன பண்ணானோ அதையெல்லாம் வந்து அங்கேயும் பண்ணால் மிகப்பெரிய ஒரு விபரீதம் அங்கேயும் வந்து காத்திருக்கு. அதனால் மக்கள் தெளிவாக இருக்கணும். இவன் கூட்டத்துக்கு நேரில் போய் இவனை போய் பார்த்து ஆக போகிறது ஒன்றும் இல்லை. இதை இந்த மொசரக்கட்டு அவ்வளோ ஒர்த்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, பார்க்குற மூஞ்சியும் கிடையாது. இது அன்னைக்கு குமுதம் விமர்சனத்தில் என்ன எழுதுச்சோ அப்படித்தான் இப்பயும் இருக்குது. அதில் ஒன்றும் பெரிய மாறுதல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறது பாடி ஷேமிங்கே கிடையாது. இவன் மொசரக்கட்ட அவ்வளோதான். இவனை பார்க்க போய் செத்தாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்கிறது. இந்த மூஞ்சி என்ன ஏதேனும் பெரிய கிருஷ்ண பரமாத்மாவா இவனை போய் பார்த்தே தீரணுங்கிறதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. ஒரு சாதாரண உங்களை மாதிரி என்ன மாதிரி ரோட்டில் போகிற மாதிரி இருக்கிற ஒரு சாதாரண மூஞ்சி தான் அது. இந்த மூஞ்சிக்கு என்ன இவ்வளோ பெரிய பில்டப்பு? இதை பார்க்க எதுக்கு இவ்வளோ கூட்டம் போய் திரண்டு போகணும்? எதுக்கு வந்து சாவணும்? ஸோ அதை தான் வந்து முன்கூட்டியே இந்த இன்னும் 2 தினங்கள் இருக்குது இந்த கூட்டம் நடக்க. இந்த 2 நாட்களும் இவங்க வந்து பெரிய பில்டப் எல்லாம் கொடுப்பாங்க, ஜனங்களை கூப்பிடுவாங்க. மொத்தமாக வந்து எங்கேயாவது ஒரு இதில் லேண்ட்லாக்டு ஏரியா மாதிரி எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு ஏதாவது ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம முன்கூட்டியே சொல்கிறோம். இந்த விஜய் வந்து ஒரு பெரிய அரசியல் சக்தி அப்படின்னு நம்பி வந்து ஒரு சில தற்குறிகள் வந்து ஒரு தொடர்ச்சியாக வந்து இவனுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க, பேசுகிறாங்க. இப்போ செங்கோட்டையன் மாதிரியான காலாவதியாகி போன அரசியல்வாதிகளுக்கு வேறு புகலிடம் கிடையாது, அதனால் போய் அங்கே தஞ்சம் புகுந்திருக்கு. பட் இவங்க எல்லாருமே வந்து தாங்கள் எந்த அளவுக்கு ஒரு அறிவீனத்தை செய்து கொண்டிருக்கோம், எந்த அளவுக்கு நம்முடைய செயல் இழிவாக பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு யோசனையே இல்லாத செய்கிற செயல்களாக தான் இதையெல்லாம் பார்க்குறேன். இவங்க வந்து எப்போ புரிஞ்சுப்பாங்க அப்படின்னாக்கா, தேர்தல் முடிந்து அந்த வாக்குகள் எண்ணப்படும் நாள்ன்றது இவங்க நம்ம எந்த அளவு ஜனங்களை தப்பாக நினச்சிட்டோம், ஜனங்க வந்து பார்க்க வர்ற அவ்வளோ பேரும் இவனுக்கு வந்து வாக்காளர்களாக மாறிடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு கணக்கு அப்படிங்கிறது வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இடையில் வந்து இந்த விஜய் சிக்கி சின்ன பண்ணமாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சிபிஐ விசாரணை மட்டும் இல்லை, இதற்கு அடுத்தடுத்து அரசியல் ரீதியாக இவனை வந்து எந்த அளவுக்கு ஒதுக்கி விட போகிறாங்க, இவனை சட்டை பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லாத அளவுக்கு ஒரு நிலை வரப்போகுது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இது தெரியாமல் தான் வந்து பலர் பயிர் விட்டுட்டு இருக்காங்க.